அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், உத்தம சஹாபாக்கள் மீதும், முஸ்லிம்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. உணவு ஓர் அருட்கொடை. இந்த உலகை படைத்து பரிபாலித்து பாதுகாத்து வரும் அல்லாஹ் மனித குலத்திற்கு இவ்வுலகில் இன்புற்று வாழ ஏராளமான அருட்கொடைகளை வாரி வழங்கியுள்ளான். அவன் வழங்கிய அருட்கொடைகளில் அடிப்படையானது மனிதன் உயிர் வாழ தேவையான உணவாகும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் தேவையான உணவு வளங்களை ஏற்கனவே அவர்களுக்காக இந்த பூமியில் ஏற்படுத்தியிருப்பதாக இறைவன் கூறுகிறான். உயிரினங்களில் யாரும் நமது உணவுகளை ஏற்பாடு செய்து கொண்டு பிறப்பதில்லை. உதாரணத்திற்கு மீன் வகைகளில் ஒன்றான திமிங்கலம் ஒரு நாளைக்கு முப்பத்தி இரண்டு டன், அதாவது மூவாயிரத்தி இருநூறு கிலோ எடை அளவிற்கான மீன்களை தனது உணவாக உட்கொள்கிறது. அப்படி என்றால் எத்துணை கோடி உயிரினங்களுக்கு அல்லாஹ் உணவளிக்கிறான் என்று சிந்தித்தால் அல்லாஹ்வின் வல்லமை எளிதாக விளங்கும். எத்தனையோ உயிரினங்கள் நமது உணவை சுமந்து செல்வதில்லை. அல்லாஹ்வே அவற்றுக்கும் உங்களுக்கும் உணவளிக்கிறான். அவன் செவியுறுபவன், அறிந்தவன். அத்தியாயம் இருபத்தி ஒன்பது, வசனம் அறுபது. மனித வாழ்வின் அனைத்து தேவைகளுக்கும் தனது திருமறையின் மூலம் வழிகாட்டும் அல்லாஹ் உணவு குறித்தும் அதை எவ்வாறு தனது வல்லமையால் உற்பத்தி செய்கிறான் என்றும், நாம் எவ்வாறு அதை பயன்படுத்த வேண்டும், எதை உண்ண வேண்டும், எதை உண்ணக்கூடாது என ஒவ்வொன்றையும் நமது நலன் கருதி பாகுபடுத்தி திருமறையில் ஏராளமான வசனங்களில் விவரிக்கிறான். நீரின்றி அமையாது உலகு. எந்த உணவுப் பொருள்களாக இருந்தாலும் அது உற்பத்தியாவதற்கு மிக முக்கிய ஆதாரம் மழையாகும். இறைவனின் கருணையாம் மழை என்னும் இந்த அருட்கொடை மட்டும் இல்லை என்றால் இந்த உலகில் எந்த உயிரும் வாழ முடியாது. மேலும் நிலத்தில் விளையும் அனைத்து விளைச்சல்களுக்கும் மழை நீரே ஆதாரமாகவும் இது குறித்து அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான். இரவு பகல் மாறி மாறி வருவதிலும், வானத்திலிருந்து அல்லாஹ் மழை செல்வத்தை இறக்கியதிலும், பூமி வறண்ட பின் அதன் மூலம் அதற்கு உயிரூட்டுவதிலும், காற்றுகளை திருப்பி விடுவதிலும் விளங்கும் சமுதாயத்திற்கு பல சான்றுகள் உள்ளன. அத்தியாயம் நாற்பத்தி அஞ்சு, வசனம் அஞ்சு. அவனே பூமியை உங்களுக்கு தொட்டிலாக அமைத்தான். உங்களுக்காக அதில் பாதைகளை எளிதாக்கினான். வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி அதன் மூலம் பல தரப்பட்ட வாக தாவரங்களை ஜோடிகளாக வெளிப்படுத்தினோம். அத்தியாயம் இருபது, வசனம் ஐம்பத்தி மூணு. மனிதர்களின் விருப்பத்தை அறிந்த அல்லாஹ் ஒரே விதமான உணவை ருசித்து சலித்து விடாமல் இருப்பதற்கு பல்வேறு உணவு வகைகளை பல சுவைகளை ருசித்து இன்புற தானியங்களையும் கனிகளையும் படைத்திருப்பதாக கூறுகிறான்.
படரவிடப்பட்ட படரவிடப்படாத தோட்டங்களையும் பேரீச்ச மரங்களையும் மாறுபட்ட உணவான தானியங்களையும் தோற்றத்தில் ஒன்றுபட்டும் தன்மையில் வேறுபட்டும் உள்ள மாதுளை மற்றும் ஒலிவ மரங்களையும் அவனே படைத்தான். அவை பலன் தரும்போது அதன் பலனை உண்ணுங்கள். அதை அறுவடை செய்யும்போது அதற்குரிய சகாத் எனும் கடமையை வழங்கிவிடுங்கள். வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்வோரை அவன் நேசிக்க மாட்டான். அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி நாற்பத்தி ஒன்று. பூமியில் அருகருகில் அமைந்த பல பகுதிகள் உள்ளன. திராட்சை தோட்டங்களும் பயிர்களும் கிளைகளுடையதும் கிளைகளே இல்லாததுமான பேரீச்ச மரங்களும் உள்ளன. ஒரே தண்ணீர்தான் அவற்றுக்கு புகட்டப்படுகின்றது. இவ்வாறு இருந்தும் சுவையில் ஒன்றை விட மற்றொன்றை சிறந்ததாக்கியுள்ளோம். விளங்கும் சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. அத்தியாயம் பதிமூணு வசனம் நாலு. மனித சமுதாயத்தை படைத்த அல்லாஹ் மனிதன் ஒரே விதமான தாவர உணவை மட்டும் உண்ணாமல் இறைச்சியையும் உண்டு மகிழவும் அதை செரிக்கும் விதமாக உடல் அமைப்பை கொண்டு மனிதனை படைத்துள்ளான். கடலில் இருந்து பசுமையான இறைச்சியை நீங்கள் உண்பதற்காகவும் அணிந்து கொள்ளும் நகையை நீங்கள் அதிலிருந்து வெளிப்படுத்திடவும் அவனது அருளை தேடவும் நீங்கள் நன்றி செலுத்திடவும் கடலை உங்களுக்கு அவனே பயன்படச் செய்தான். கப்பல்கள் அதை கிழித்துச் செல்வதை நீர் பார்க்கிறீர். அத்தியாயம் பதினாறு வசனம் பதினாலு. எண்ணற்ற உணவுகளை உண்பதற்கு அனுமதிக்கும் அல்லாஹ் மனிதனுடைய நலனுக்காக சில உணவுகளை உண்பதற்கு தடையும் விதிக்கிறான். தாமாக செத்தவை, இரத்தம், பன்றியின் இறைச்சி, அல்லாஹ் அல்லாதோருக்காக அறுக்கப்பட்டவை உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளன. கழுத்து நெரிக்கப்பட்டவை, அடிபட்டவை, மேட்டிலிருந்து உருண்டு விழுந்தவை, தமக்கிடையே மோதிக்கொண்டவை, வன விலங்குகள் சாப்பிட்ட பிராணிகள் ஆகியவற்றில் உயிர் இருந்து நீங்கள் முறையாக அறுத்தவை தவிர மற்றவை தடை செய்யப்பட்டுள்ளன. பலிபீடங்களில் அரிக்கப்பட்டவையும் அம்புகள் மூலம் குறி கேட்பதும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளன. இவை குற்றமாகும். அத்தியாயம் ஐந்து வசனம் மூன்று. விலங்குகளின் இறைச்சியோ பறவைகளின் இறைச்சியோ அவைகளை மனிதன் உண்ணும்போது அவற்றை அறுத்து அவைகளின் உடலில் இருந்து முழுவதுமாக இரத்தம் வெளியேற பிறகு மனிதன் உண்ணும்போது இரத்தத்தில் உள்ள அனைத்து விதமான கெட்ட கிருமிகளும் வெளியேறி சுத்தமான இறைச்சியை மனிதன் உண்ணுகிறான். இன்றைய அறிவியல் கூட அறுத்த விலங்குகளின் பறவைகளின் இரத்தம் முழுவதும் வெளியேறி மாமிசங்கள் சுத்தமாகிறது என்று கூறுகிறது. ஆனால் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே அல்லாஹ் இறந்த தாமாக செத்தவற்றை உண்ண வேண்டாம், அது மனிதனுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான்.
அதுபோல பறவைகளின் விலங்குகளின் இரத்தத்தை உண்ண இஸ்லாம் தடை செய்கிறது. இரத்தத்தை மனிதன் சமைத்து உண்டால் பல்வேறு விதமான நோய்கள் உருவாகும் என்ற காரணத்தினால்தான் அல்லாஹ் தனது திருமறையில் தடை செய்கிறான். இன்றைய அறிவியலும் இதையே ஆய்வு செய்து கூறுகிறது. அதேபோல பன்றியின் இறைச்சியை உண்ண அல்லாஹ் தடை செய்துள்ளான். இன்றைய அறிவியல் உலகம் பன்றி இறைச்சியை உண்டால் அதில் உள்ள நாடப்புழுக்கள் மனிதனுடைய உடலை பல்வேறு நோய்கள் பாதிப்புகளை உண்டாக்கும் என்று எச்சரிக்கை செய்கிறது. எல்லாவற்றையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹுக்கு மனிதன் எந்த உணவை உண்ண வேண்டும், எதை அவன் தவிர்க்க வேண்டும் என்பது தெரியும். அவற்றையே அவனது வேதமான திருக்குரானில் வலியுறுத்துகிறான். இன்று உலகில் பல நாடுகளில் மக்கள் வறுமையின் கோரப்பிடியில் சிக்கித் தவிக்கும் நிலையில் இன்னும் சில நாடுகளில் அதிகமான உணவுகளை தங்களுக்கு என்று சேமித்து வைத்து அடுத்தவர்களுக்கு கொடுக்காமலும் வீண் விரயம் செய்து வருகின்றனர். இறைவன் கொடுத்த அருட்கொடையான உணவை மனிதனின் தேவைக்கு ஏற்ப எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் உணவை ஒருபோது வீணாக்கக்கூடாது என்பதையும் அல்லாஹ் தனது திருமறையில் எச்சரிக்கை செய்கிறான். ஆதமுடைய மக்களே, ஒவ்வொரு தொழுமிடத்திலும் உங்கள் அலங்காரத்தை செய்து கொள்ளுங்கள், உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்வோரை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அத்தியாயம் ஏழு வசனம் முப்பத்தி ஒன்று. இப்படி பல்வேறு விதமான உணவுகளை அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கி தன் அருட்கொடைகளை பொழிகிறான். ஆனால் மனிதனோ எல்லாம் இயற்கையாகவே உற்பத்தியாகிறது என்று கூறி தன் இறைவனுக்கு நன்றி செலுத்த மறுக்கிறான். எனவே உணவு என்னும் அருட்கொடை உலக மக்களின் பொது உடைமை என்பதை உணர்ந்து அதை தேவைக்கேற்ப உண்டு தேவையுடையோருக்கும் கொடுத்து பொது நலன் போற்றும் மக்களாக வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.